எங்கள் ஆலம்கீர் நீ அல்ல அவுரங்கசீப். ஏப்ரல் 18 உலக பாரம்பரிய நினைவு சின்னங்களின் தினம். மாமன்னரின் மனைவியையும் விதிவிலக்கென விடவில்லை அந்த மகப்பேறு மரணம். ஆம், மும்தாஜின் இறுதி மூச்சுக்கள் வெளிவந்த தருணங்களில் திணறியது ஷாஜகான் நெஞ்சம். அவள் இதயத்தை நிறுத்த முயன்ற கூற்றுவனை நோக்கி பேரரசர் எறிந்த கூர்வாள் காற்றில் எரிந்த காகிதம் போல் ஒன்றும் செய்யாமல் பொறுமையாய் போய் விழுந்தது. காலம் நல்ல அன்பை, காதலை நம் கைகளில் வைத்திரு என்று சில நேரங்களில் கொடுத்து வைக்கிறது. நமக்கு பிடித்து போய் நெஞ்சில் வைத்து பூட்டிக் கொள்கிற பொழுது அதுவே திரும்ப வந்து திருப்பிக் கொடு என்று கேட்கிறது. அவளற்ற நாட்களிலும் அவன் தோட்டங்கள் நிறைய பூத்தன. என்றாலும் அந்த இளவேநீர் காலத்தின் எந்த அழகையும் காண மறுத்தன அவன் கண்கள். நடைபிணமாய் சாய்ந்தான். அவள் நினைவுகளை ஊன்றுகோலாக்கி எழமுயன்றும் தோற்றான். உலகம் வியக்கும் உன்னத மாளிகையொன்றை எழுப்ப விழைகிறது அவன் மனம். அவள் நினைவு கூறப்பட வேண்டும், மன்னனால் மட்டுமல்ல மக்களாலும். ஒவ்வொரு பளிங்கு கற்களையும் அவன் காதல் வாழ்வின் அத்தியாயங்கள் என அடுக்கி வைத்து அந்த மகாலை எழுப்பிட நினைத்தான். நினைத்து பார்க்கிறான். அவன் நெஞ்சம் இனிக்கிறது. காலத்தால் கரையாத காதலை யமுனை கரையோரம் அழியா சின்னமாய் எழுப்ப நினைக்கிறான். ஆக்ரா கோட்டை சந்தையொன்றில் அவளை சந்தித்து கேலி பேசிய உரையாடலை முதல் கல்லாய் புதைக்கின்றான். மும்தாஜின் அன்பும் பரிவும் வற்றாத நேசமும் காதலும் தொடர் கற்களாய் புதைக்கின்றான். நினைவுகளில் இருந்து தோண்டி எடுத்து நிறுத்தி வைக்கின்றான். அவளின் அன்பை மினார்களாய் உயர்த்துகின்றான். பெருமையும் பேரழகும் வாய்ந்த நினைவு சின்னத்திற்கான வரைபடம் சொர்க்கத்திலிருந்து வந்ததாக உலக மக்களுக்கு சொல்கின்றான். காதல் என்ற உணர்வு திருமணத்தில் முடிந்த பின் அத்துடன் அதுவும் முடிகிறது என்பதை பொய்யாக்கிய அவர்களின் பேரன்பு தாஜ்மஹால் என எழுகிறது. அவள் வாழ்வின் எல்லா தளத்திலும் அவனோடு நின்றவள், ஏன் போர்க்களத்திலும் கூடத்தான். இன்றோ அவனை அனாதையாக்கி விட்டாகன்றாள். அவுரங்கசீப் சிறை வைத்த மாளிகையிலிருந்து மகாலை நாள்தோறும் தரிசிக்கிறான். தொழுவதும் அவள் நினைவுகளில் அழுவதுமாய் 11 ஆண்டுகள் பயணித்தான் அந்த கைதி வாழ்க்கையை. மரணிக்கும் போதும் மகாலின் எழிலை பார்த்தவாறே மும்தாஜின் அன்பினில் தோய்ந்தவாறே உயிர் துறந்தான். ஒரு வசந்த காலத்தில் நான் இங்கே வந்திருந்தேன். தாஜ்மஹாலினை தரிசிப்பது என் ஆன்மா விரும்பிய கடமைகளுள் ஒன்று.
எத்தனையோ இலக்கியங்கள் காதலை எழுதின, கவிஞர்கள் அதை பாடினர். ஷாஜகான் மும்தாஜ் காதல் கட்டிடமாய் எழும்பிய கவிதை. 20 ஆண்டுகள் தொடர்ந்து யமுனை ஆற்று நிலத்தின் மணற்தாள்களில் சலவைக்கல் எனும் எழுதுகோளால் எழுதப்பட்ட மாபெரும் கவிதை அது. பேரண்டத்தை வென்றவன் எனும் பொருளில் ஆலம்கீர் என்று தன்னை அணைத்துக் கொண்டான் அவுரங்கசீப் ஷாஜகானை சிறை வைத்து. ஆனால் நீ அல்ல அவுரங்கசீப் எங்கள் ஆலம்கீர். பேரண்டத்து மக்களின் மனங்களை வெற்றி கொண்ட தாஜ்மஹாலை எழுப்பிய ஷாஜகானே எங்கள் ஆலம்கீர்.